நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து தலைச்சங்கிடாரி தான், ரெண்டு பல்லுங்க. இன்னைக்கு காலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு, கம்மி பட்ஜெட்டில் தான் மாடு கன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவைத்திறன் விலை, விலை நிலவரம்லாம் பார்க்கலாம் வாங்க. தலைச்சங்கிடாரி, ரெண்டு பல்லு, காலையில் தான் கன்று ஈன்றிருக்குது, காலக்கன்று தான் ஈன்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு பன்னிரெண்டு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி அருமையான மடி செட்டு, எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடா பண்ணிக்கூடிய கிடாரி, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குறிப்பாக மடிக்கூச்சல் இல்லாத கிடாரின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அருமையான உடலமைப்பில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டிட்டு போய்க்கலாம். கண்ணு மாடுங்கிறதுனால தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு நாற்பத்தி ஒம்போதாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒம்போதாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி, காலை கண்ணு இருக்குது. ஒரு பன்னிரெண்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒம்போதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட தாராளமாக அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.